நிலக்கோட்டை நால் ரோட்டில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை நால் ரோடு தபால் நிலையம் அருகில் இந்திய தொழிற்சங்க மையம், அகில இந்திய விவசாயிகள் சங்கம், அகில இந்திய விவசாயிகள் தொழிலாளர் சங்கம் இணைந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மாவட்ட இணை செயலாளர் சாதிக் அலி தலைமையில் நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாலசுப்ரமணியம் ரவிச்சந்திரன் முன்னிலை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை உறுதி சட்டத்தை வி பி ராம்ஜி என்ற பெயர் மாற்றத்தை கண்டித்தும், மக்கள் உரிமைகள் நலத்திட்டங்கள் மீதான தாக்குதலை கண்டித்தும், விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துதல் உள்ளிட்ட ஒன்பது கோரிக்கைகளை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய விவசாயிகள் சங்கம் ஒன்றிய பொருளாளர் அந்தோணி, இந்திய தொழிற்சங்க மையம் பொக்காரி என்ற பரமசிவம், ஆட்டோ சங்கம் ஒன்றிய பொறுப்பாளர் சரவணன் மற்றும் டாஸ்மாக் சங்கம் ராமர், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிலக்கோட்டை காவல் ஆய்வாளர் சத்யபிரபா தலைமையிலான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். News twenty one செய்திகளுக்காக ரமேஷ்.
அகில இந்திய அளவில் தொழிலாளர் நாற்பத்தி நாலு தொழிலாளர் நல சட்டங்களை நாலு தொகுப்பாக மாற்றியதை ரத்து செய்ய கோரியும், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை மகாத்மா காந்தி பெயரை நீக்கியதை கண்டித்தும், விதை மசோதா மற்றும் மின்சார திருத்த சட்டா இதே போன்று தொடர்ந்து மக்கள் விரோத சட்டங்களை இயற்றிக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய பிஜேபி அரசை கண்டித்து இன்று நடைபெறுகின்ற வேலைநிறுத்த போராட்டத்திற்கு வெற்றி பெற இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த அகில இந்திய வேலைநிறுத்த போராட்டத்தை ஒட்டி இந்திய ஒன்றிய அரசு தொழிலாளர் நல சட்டங்களை ரத்து செய்து மக்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம்.